GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
RS infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 வெற்றி நடை போடுகிறது.
2025 கடகராசி 31 வயது வரைக்கும் இந்த ஜாதகங்களுக்கு வந்து கடகராசி நல்லா இல்லை. 31 வயது தாண்டி 32வது வயது இருக்குது எனக்கு அப்படின்னா
வருமானத்தில் வந்து குறை இருக்காது, நிச்சயமாக கூடும். இந்த உடல் உபாதைகள் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும்.
2024ஆம் ஆண்டாவது திடீர்னு லே ஆஃபு, வீட்டுக்கு போ, அது போ, வியாபாரத்தில் பிரச்சனை எல்லாம் இருக்கும். இந்த வாட்டி நிறைய புது புது விஷயம்லாம் பண்ணுவாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, நிறைய ட்ராவல் ஏற்படும்.
பேசுகிற இடத்துல பார்த்து பேசணும். வார்த்தைகள் வந்து அளந்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலே சிக்கல்கள்லாம் உருவாகலாம்.
பெரிய தலைவர்கள் பெரிய முடிவுகள்லாம் எடுக்கிறச்ச கொஞ்சம் மற்றவங்களோட பேசும். ஏன்னா டக்கு டக்குன்னு முடிவு பண்ணிடுவாங்க. இன்ஸ்டன்ட் காப்பின்னா அது கடகம். Instant tea, instant coffee, instant upma யோசிக்கவே யோசிக்காது. சாப்பாடு இன்ஸ்டண்ட்டாக தான் சாப்பிடும், நின்றுக்கினே சாப்பிடும், நடந்துக்கினே சாப்பிடும்.
தேவையில்லாத சின்ன சின்ன நிகழ்வுகளை கொண்டு பணத்தை கொடுத்துட்டு 1 லட்சம் 2 லட்சம் 5 லட்சம் இந்த கடகராசி ஏமாறக்கூடியது 31 வயதுக்கு முன்னாடி இருக்குது. 32வது வயதுக்கு பிறகு நல்லாவே இருக்குது, பயன்படுத்தியலாம் அந்த காலகட்டங்களில்.
இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு
IBC பக்தியின் astrologers round table 2024 title sponsor GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
2025 கடகராசி 31 வயது வரைக்கும் இந்த ஜாதகங்களுக்கு வந்து கடகராசி நல்லா இல்லை. 31 வயது தாண்டி 32வது வயது இருக்குது எனக்கு அப்படின்னா இந்த கடகராசியை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா தான் இருக்கும் கண்டிப்பாக. என்ன இதயம் சம்மந்தப்பட்ட நோய் மட்டும் இந்த இடத்துல மட்டும், வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் இதயம் சம்மந்தப்பட்ட நோய் மட்டும் இந்த காலகட்டங்களில் வருமா வரும். ஒரு வருட காலம் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக எத்தனை வயதாக இருக்கட்டும், 32, 33, 35, 37, 41, 47, 48 வயது வரையும் இருக்கிறவங்களுக்கு இதயம் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு விஷயம், இல்லை கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தம், சும்மா அன்னைக்கும் டிராஃபிக்கில் இது அந்த டிரைவிங் லைசன்ஸை வச்சுட்டு போயிருப்பார், இல்லை ஹெல்மெட் போடாமல் போயிருப்பார், அன்னைக்கு கோர்ட்டில் போய் பணம் கட்டுறோம். இது டெய்லி டெய்லி நடக்கும். ஒரு வருஷம் வரைக்குமே 2025 வரைக்குமே இந்த கடகராசிக்காரர்களுக்கு இது நடக்குமா? இடம் வாங்கலாமா, நான் இடம் தரேன், நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுங்க அப்படிம்பாங்க. அது இதுமாரி தேவையில்லாத சின்ன சின்ன நிகழ்வுகளை கொண்டு பணத்தை கொடுத்துட்டு 1 லட்சம் 2 லட்சம் 5 லட்சம் இந்த கடகராசியாக இருக்கக்கூடியது 31 வயதுக்கு முன்னாடி இருக்குது. 32வது வயதுக்கு பிறகு நல்லாவே இருக்குது, பயன்படுத்திக்கலாம் அந்த காலகட்டங்களில் அப்படிங்கிறதா இந்த கடகராசிக்கு.
கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய சந்திரன் இணைப்பினால் வந்து கொஞ்சம் வருமானம் கூடும். வருமானத்தில் வந்து குறை இருக்காது, நிச்சயமாக கூடும். அதே மாதிரி இந்த உடல் உபாதைகள் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும், அது கவனமாக இருக்கணும். அதிலே 30 வயசு கிராஸ் பண்ணாலும் நிச்சயமாக அவங்க வந்து பார்த்துக்கணும். இந்த தொழில் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வட்டி தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ்ஸு, இதிலெல்லாம் நல்லா வருமானம் கிடைக்கும் அவங்களுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும்.
அப்புறம் இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த மாதிரி தொழில் பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருப்பாங்க. ரெண்டாவது வந்து பொதுவாக கடகத்துக்கு 25ஆம் ஆண்டு பேசுகிற இடத்துல பார்த்து பேசணும். வார்த்தைகள் வந்து அளந்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலே சிக்கல்கள்லாம் உருவாகலாம். ஸோ வந்து வாக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதனால் யோசனை பண்ணி பேசுகிறவங்களாம் இருக்கணும். இந்த ஆண்டு மட்டும் அது வருஷம் பூரா ஃபாலோ பண்ணணும். பண்ணினா அவங்க சிறப்பாக இருப்பாங்க.
கடகம் சந்திரனுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய ராசி. மன அழுத்தம் வயிறு தான், யோசிக்கினே இருக்கிறது, தூக்கத்தில் கூட யோசிக்கிறது, பேசிக்கினே இருப்பாங்க நம்ம கூட தான், ஆனால் எங்கேயாவது இப்போ யோசிக்கின்னு இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான அமைப்பெல்லாம் 2025ஆம் ஆண்டு இருக்குது. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு கால்குலேஷனில் சொல்கிறோம் அஸ்ட்ராலஜி. 2024ஓட இவங்களோட ஆக்டிவ் அதிகமாக இருக்கும் இந்த ஆண்டு. 2024ஆம் ஆண்டாவது திடீர்னு லே ஆஃபு, வீட்டுக்கு போ, அது போ, வியாபாரத்தில் பிரச்சனை எல்லாம் இருக்கும். இந்த வாட்டி நிறைய புது புது விஷயம்லாம் பண்ணுவாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. நிறைய ட்ராவல் ஏற்படும். ராகு 8ல் வரனால சும்மா அப்படி இப்படி இருந்தாலும் நிறைய ட்ராவல் வரும். குரு 6ஆம் அதிபதியே பார்க்குறது. புது கடன் வந்தால் என்ன இருக்குது, மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்க போகிறோம், நம்ம டெவலப் பண்ணுவோம். வீடு அந்த டெவலப்மெண்ட்டு, இன்டீரியர் பண்ணுறது, வீடை புதுசாக கட்டுறது, அதனால் அது சந்தோஷ கடன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு இருந்த இதெல்லாம் கொஞ்சம் மாறும். பெரிய முடிவுகள், பெரிய தலைவர்கள் பெரிய முடிவுகள்லாம் எடுக்கிறச்ச கொஞ்சம் மற்றவங்களோட பேசணும். ஏன்னா டக்கு டக்குன்னு முடிவு பண்ணிவிடுவாங்க. இன்ஸ்டன்ட் காப்பின்னா அது கடகம். Instant tea, instant coffee, instant upma யோசிக்கவே யோசிக்காது. சாப்பாடு இன்ஸ்டண்ட்டாக தான் சாப்பிடும், நின்றுக்கினே சாப்பிடும், நடந்துக்கினே சாப்பிடும். சாப்பாடு ரசித்து கூட சாப்பிட தெரியாது. பசிக்கு சாப்பாடு சாப்பிடக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். ஆலங்காட்டு காளி என்ற தெய்வ வழிபாடெல்லாம் ரொம்ப விருத்தி ஆகும். கடகராசிக்காரர்களுக்கு தேகாரோக்கியத்தில் மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய தியான பயிற்சியெல்லாம் பண்ணால் போதும். இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு வயிற்று உபத்திரத்தை சரியாக பண்ணினார்கள் என்றால் ஓஹோன்னு இருப்பாங்க, பயப்படவே வேண்டாம்.
IBC பக்தியின் astrologers round table 2024 title sponsor GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
RS infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 வெற்றி நடை போடுகிறது.